இப்படி சாப்பாடு கொதிக்கும் போகும்போது இந்த பார்த்தீங்களா, இந்த நுரையெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம வந்து இப்படி வடித்து மாட்டு தொட்டியில் போட்டுருவோம், சரிங்களா? இதெல்லாம் வந்து குக்கரில் சமைக்கும் போகும்போது என்ன ஆகும்னா நம்ம உடம்புக்குள்ளே தான் போகும். ஏன்னா கொதிக்கும், ஆனால் நம்ம இது மாதிரி எடுக்க மாட்டோம். இந்த கசடெல்லாம் இந்த மாதிரி எடுத்துட்டாவே நம்ம உடம்புல வந்து உணவு சாப்பிடும்போது வர நோய், அதாவது சர்க்கரை வியாதியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இதனால தான் வருதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நம்ம வடிக்காதனால தான். இந்த மாதிரி உணவு பழக்க முறைக்கு வராமல் நம்ம குக்கரு அந்த மாதிரி போகிறனால தான் சின்ன குழந்தைகளுக்கே சர்க்கரை வியாதி வருது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் சமைங்க, உடம்புல அதிகபட்சம் நோய் வராது. ஏன்னா நம்ம இப்படி கொதிக்கும் போகும்போது என்ன ஆகும்னா இதெல்லாம் எடுத்துருவோம். அது மாதிரி வந்து தண்ணி வந்து தேவையான அளவுக்கு, தேவையை விட அதிகமாக வைப்போம். இந்த தண்ணியை வடித்து நம்ம குடிக்கிறவங்க இருக்காங்க, பழைய சாப்பாட்டில் கலந்து. நம்மளும் அது மாதிரி குடிப்போம் இந்த தண்ணியை வடித்து. ஆனால் வந்து இப்படி கொதித்து வேகும் போகும்போது இதெல்லாம் நம்ம எடுத்துருவோம். எடுக்கும் போகும்போது என்ன ஆகும்னா நமக்கு வர நோய்கள் வந்து குறையும். ஆனால் நம்ம வந்து குக்கரில் சமைச்சாவே நோய்கள் வந்து கூடத்தான் வரும். அதனால் இந்த மாதிரி சமைங்க.